இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வயலின் டெக்னாலஜி பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் தான் இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 60க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் தற்போதைக்கு இருக்குது. அடுத்தபடி அந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்களாக இருந்தாலும் பரவாயில்ல, பெண்களாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். அடுத்தபடியாக என்ன தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு வருடத்திற்கு அப்புறம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் உங்களை ஆன் ரோல் கண்டிப்பாக மூவ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, டிப்ளமோ, பிஇ மற்றும் பிடெக் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கணும்னா உங்களுடைய வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 27 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கல்வி தகுதி அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அனுபவத்தை பொறுத்தே நமக்கான மாத சம்பளம் இருக்கும். நமக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 16,000லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 20,000 வரைக்கும் நமக்கான சம்பளம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஷிஃப்ட் அலவன்ஸும் இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக இந்த நிறுவனத்தில் வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவு வழங்கப்படுது. யூனிஃபார்ம், ஷூஸும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, update resume, passport size photo, certificate and marksheet, bank passbook, Aadhaar card, அது மட்டும் இல்லாமல் வேக்சினேஷன் சர்டிஃபிகேட், நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தால் உங்களுக்கான பே ஸ்லிப், அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் இருக்க வேண்டியது அவசியம். சென்னையில் எந்தெந்த பகுதிகளில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, தாம்பரம் மெப்ஸ், சானிட்டோரியம், பல்லாவரம் மற்றும் மகேந்திர சிட்டி போன்ற இடங்கள்லாம் நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எளிமையாக தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் பொறுமையாக கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலை வாய்ப்பு தேடின்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். Thank you friends.